அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 208வது நாளை எட்டியிருக்கிறது. இந்நாளில் எல்லோருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானத்தையும் உறுதி செய்வோம். அடுத்தது, நேற்று ஒரு செய்தி எல்லோரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். நெதன்யாஹூ ராஜினாமா செய்துவிட்டார். மொத்த இஸ்ரேலும் அவசர நிலை பிரகடனத்தின் கீழ் இருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. அதே சன் டிவியும் தினகரனும் திரும்ப திரும்ப போட்டு கொண்டிருந்தார்கள். உடனே நேயர்களெல்லாம் நமக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அது பற்றி உடனேயே ஒரு வீடியோவை போட வேண்டும் என்று சொன்னார்கள். வைகரை விஷனில் அதை பற்றிய ஒரு வீடியோவை போட்டிருக்கிறோம். இந்த ரெண்டுமே ரெண்டில் ஒன்று உண்மை இல்லை. நெதன்யாஹூ ரிசைன் பண்ண மாட்டார், அவர் பண்ணவில்லை. ரெண்டாவது, மொத்த இஸ்ரேலும் ஒரு அவசர நிலை பிரகடனத்தின் கீழ் இருக்கிறது என்பது உண்மை. அது இந்த 208 நாள் யுத்தத்திலும் பதுங்கு குழியிலும் அல்லது தூங்காமலும் இந்த PTDS மாத்திரை என்று சொல்வார்கள், ஆன்டி ஸ்ட்ரெஸ் மாத்திரை, அதையும் போட்டால்தான் அவர்கள் வாழ முடியும் என்ற நிலையில் இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இன்னொரு கொந்தளிப்பும் குழப்பமும் என்னவென்று சொன்னால், நார்தன் இஸ்ரேலில் இருந்து அல்லது லெபனானுடைய பார்டரில் இருந்து விரட்டப்பட்ட அல்லது நெதன்யாஹூவை அழைத்து கொண்ட அந்த வந்தேரிகள் டெல்லவியினுடைய வீதிகளிலே அல்லாடி கொண்டு இருக்கிறார்கள். அதனாலேயும் அங்கே பதட்டம். அதே போல் இவர்களெல்லாம் வெஸ்ட் பேங்கிலையும் ஜெருசலத்திலையும் அப்பாவி முஸ்லீம்களுடைய வீடுகளை பிடுங்கிக் கொண்டு அதில் குடியிருப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அங்கே யுத்தம் நடக்கிறது, அதனால் பதட்டம். ஹாஸ்டேஜஸை விட வேண்டும் என்று ஒரு 10,000 பேர் டெய்லி போராடி கொண்டு இருக்கிறார்கள், அதனால் பதட்டம். இதனால் மொத்தமாக இஸ்ரேல் தன்னுடைய மக்களாலேயே ஒரு முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது அவசர நிலையை விட கொடுமையான ஒரு சூழ்நிலை, ஒரு ஆக்கிரமிப்பின் கீழ் இருப்பது போல எல்லோரும் வாழுகிறார்கள். எந்த ஜீவாதாரமும் இல்லை, வியாபாரங்கள் பண்ண முடிவதில்லை, அடிக்கடி சைரன் சத்தம் கேட்கிறது, ராக்கெட்டுகள் வந்து விழுகிறது என்ற நிலை. நெதன்யாஹூ எந்த நிலையிலையும் ரிசைன் பண்ண மாட்டார். ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் அவருடைய வரலாறு பிணந்தின்னும் வரலாறை அடிப்படையாக கொண்டது. குழந்தைகள் சாதாரணமாக காயம்பட்டு விட்டாலே நாம் பதறுவோம். ஆனால் இவர்கள் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டவர்கள், அதை தத்துவமாக எழுதி வெளியிட்டவர்கள். அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் இப்போது மட்டுமில்லை, எப்போதும் அவர் ரிசைன் பண்ண மாட்டார். ரிசைன் பண்ணால் அடுத்த நாளே அவர் ஜெயிலுக்கு போகணும். அதுக்கு வேண்டும்னா அவர் ஹமாஸு கால்லையோ வேற யாரு கால்லையோ விழுவார். ஆயிரக்கணக்கான யூதர்களை வேண்டுமானாலும் கொலை செய்வார், என்ன வேண்டுமானாலும் செய்வார். அடுத்து நேற்று நடந்த இந்த யுத்தத்தில் நெட்சாரிம் ஆக்சிஸை நாம் ஒரு 4 நாட்களாக சொல்லி வருகின்றோம். அதை நேற்று முற்றாக தகர்த்து விட்டோம். நாங்கள் அதனுடைய supply line command and control சென்டரை பிடித்து விட்டோம் என்று ஹமாஸ் சொல்ல அதை மயாதீன் என்ற பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள் நாங்கள் 12 பேர் இழந்தோம் என்று மட்டும் சொல்லியிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அந்த நெட்சாரிம் மிகப்பெரிய நஷ்டம் நடந்த உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. ஏனென்றால் ஹெலிகாப்டர்கள் நிறைய வந்து பிணங்களை புரக்கி சென்றிருக்கின்றன. இந்த செய்தியை பல்வேறு ஊடகங்களும் நடுநிலையான ஊடகங்கள் உட்பட அனைத்தும் உறுதி செய்கின்றன. ஆகவே இப்போ மொத்த ஃபோக்கஸும் இந்த நெட்சாரிமில் இருக்கிறது. அந்த இடத்தை பிடித்துவிட்டால் இனி இஸ்ரேலுக்கு தஞ்சம் புக இடமில்லை என்றாகும். அதே போல் நேற்று ராக்கெட்டுகள் குப்சும் என்ற இடம் இஸ்ரேலுடைய வளாகத்தை, அதாவது காசாவுக்கு பக்கத்தில் உள்ள அந்த வளாகம் என்று சொல்லுவோமே, அதையெல்லாம் தாண்டி தாக்குதல் நடந்திருக்கிறது. ஹுலிகத் என்ற இடத்திலும் அதே போல அதுக்கு அப்பால் உள்ள ஒரு ரொஜும் என்ற ஒரு செட்டில்மெண்ட்டையே நாங்கள் பிடித்து விட்டோம், அதில் உள்ள மக்களை துரத்தி விட்டோம் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை பாலஸ்தீன் கிரானிக்கல் என்ற நடுநிலையான பத்திரிகையும் உறுதி செய்திருக்கிறது. ஆகவே இவர்கள் போரில் எதிரிகளை எதிர்கொள்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, காசா வளாகத்துக்கு வெளியேயும் தங்களுடைய காசாவை விரிவுபடுத்தி வருகிறார்கள் என்பது நாம் தொடர்ந்து வருகின்ற தகவல்களை வைத்து உறுதி செய்ய முடிகிறது. ஆக இப்பொழுது காசா மட்டுமல்ல, காசாவுக்கு வெளியே உள்ள பகுதிகளும் காசாவாக மாறுகிறது என்பதுதான் உண்மை. இதனிடையே பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அவர்கள் சில தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அதுவும் இந்த நெட்சாரிம் ஆக்சிஸில் தான். அதை எழுதும்போது ஒருவர் சொல்கிறார், அந்த இடத்து தாக்குதல் நடந்த இடத்துக்கு நான் போய் வந்தேன் என்று ஒரு பத்திரிகையாளர் அல் மயாதின் பத்திரிகையிலே சொல்கிறார். பல கலர்லேயே வருது தாக்குதல், வரக்கூடிய மிசில்கள் பல்வேறு கலர்களிலே இருக்கிறது. 114 mm கேலிபர் ஷார்டேஜ் ராக்கெட்டுகள் நிறைய வந்து உள்ளது. அதாவது நெட்சாரிமில் இது இவங்களுடைய கண்ட்ரோலில் வந்துட்டு, இப்போ என்னன்னா இந்த நெட்சாரிம் வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் வந்துட்டது என்று சொன்னால், அடுத்தால இஸ்ரேல் சீஸ்ஃபயரில் வச்சிருக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா, நாங்கள் இந்த நெட்சாரிமோட நிறுத்திக்கிடுவோம், இல்லைன்னா அதுக்கு பின்னாடி போயிடுவோம்னு. இப்போ அந்த நிபந்தனையை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் நெட்சாரிமில் இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலையை குறைந்தபட்சம் ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் ஹமாஸும் இதர போராளி குழுக்களும் நாங்கள் அதை கமாண்ட் சென்டரையும் கண்ட்ரோல் சென்டரையும் கைப்பற்றி விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் முழுமையாக அது அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கி. அப்போ அல் ராசித் ஸ்ட்ரீட்டு, சலாதீன் ஸ்ட்ரீட்டு எல்லாமே இவங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதன் பிறகு இஸ்ரேல் தானாகவே வெளியேறிவிடும் அல்லது பிணங்களை ஹெலிகாப்டர்களை வைத்து புறக்க வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான நிலை. அடுத்தது 8 ட்ரக்ஸை பற்றி ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக இஸ்ரேல் வெளியிட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறது. அதில் நாங்கள் 1000 எய்ட் ட்ரக்ஸை ஏப்ரலில் மட்டும் அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் குழுக்கள் 4887 ட்ரக்ஸ் தான் வந்தது. ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 1000 வரணும், ஆனால் 163 ட்ரக்ஸ் தான் வருது. இது அந்த மக்களுக்கு 8% மக்களுக்கு மட்டும்தான் உணவளிப்பதாக இருக்கிறது. அதில் 419 ட்ரக் மட்டும்தான் நார்தன் காசாக்கு போயிருக்கிறது. ஆகவே நார்தன் காசா சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் பட்டினியும் பசியும் இருக்கிறது என்பதுதான் உண்மை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது பழைய மாதிரி புல்லை தின்னாங்க மண்ணை தின்னாங்கங்கிற செய்திகள் எல்லாம் வரவில்லை. அது நடக்குதா அல்லது மீடியாக்கள் கண்டுகொள்ளவில்லையா என்று தெரியவில்லை. அடுத்தது மிகப்பெரிய அளவில் பேசப்படுவது இந்த உலக ஊடகங்களை ஆக்கிரமித்திருப்பது உலக மாணவர்கள். முதல்ல அமெரிக்கா மாணவர்கள்னு இருந்தாங்க, இல்லை இப்போ உலக மாணவர்கள் அத்தனை பேரும் போராடுகிறார்கள். அவர்களுக்கு அந்தந்த நாட்டில் உள்ள பொது ஆக்டிவிஸ்ட் எல்லாம் அவர்களுக்காக ஊர்வலம் நடத்துகிறார்கள். மாணவர்களுடைய போராட்டத்தை தடுக்காதே, அவங்கள வந்து இரும்பு கரங்கொண்டு அடக்காதே என்று துனிசியா, லெபனான், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் உள்ள மாணவர்கள் இப்பொழுது சேர்ந்து கொண்டு, அதே மாதிரி பிரான்ஸில் பொதுமக்கள் சேர்ந்துக்கிட்டாங்க மாணவர்களோடு. அதே மாதிரி அமெரிக்காவில் நியூயார்க் டவுன்ஸில் மாணவர்களுடைய போராட்டத்தை சப்ரஸ் பண்ணதுக்காக ஒரு பெரிய போராட்டம் அங்கே தொடங்கி இருக்கிறது. மொத்தத்தில் இந்த உலகமே பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது. இது வரலாற்றில் இந்த போராளிகள் குழுக்கள் சம்பாதித்த மிகப்பெரிய வெற்றி. அதில் ஒன்றையும் உங்களுக்கு இழத்தை சொல்ல வேண்டும். நமது ஊடகங்கள், அதாவது நிறைய ஊடகங்களை நாம் இன்று பெற்றிருப்பது இஸ்ரேலுக்கு உள்ளாலே நமது ஊடகங்களுடைய, அதாவது அல்மயாதீன் போன்ற மிடில் ஈஸ்ட் மானிட்டர் போன்றவருடைய ஆபீஸ் தான் இல்லையே தவிர நடமாட்டும் ஜேர்னலிஸ்டுகள் அங்கே இருக்கிறாங்க. அவங்கள கொலை செய்கிறாங்க. அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க ஒரு ஆள் இறந்தா இன்னொரு ஆள் அங்கே போயிறாரு. அந்த ஷஹீதுகளுக்கு இடையே தான் அந்த தகவல்களை எடுத்து தருகிறார்கள். இப்போ நம்ம நேற்று வந்த அந்த நெத்தன்யாகுக்கு ராஜினாமா விஷயத்த ஏன் உடனே நம்ம எடுத்து போடலைன்னு சொன்னால், நமக்கு இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகளோடு அங்கே என்ன நடக்குதுங்கிறதையும் அங்கே இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் நடத்தி இஸ்ரேல் மறைக்கக்கூடிய உண்மைகளை கூட வெளியே கொண்டு வரக்கூடிய பத்திரிகைகள் நிறைய வந்து விட்டன. இந்த பத்திரிகை உலகம் மிகப்பெரிய அளவில் ஒரு சேவையை செய்தனால தான் இந்த உலகமே திரண்டு நிற்கிறது. அமெரிக்கா ஒரு பெரிய மக்கள் உணர்வுகளை மதிக்கிற நாடு, அது இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அது 1000 மாணவர்களை, 25 பல்கலைக்கழகத்தை சார்ந்த 1000 மாணவர்களை கைது செய்திருக்கிறது.
ரயட் ஆக்ஷன் ஃபோர்ஸை கொண்டு விட்டு, அதை தீவிரவாத தடுப்பு படைகளை கொண்டு விட்டு மாணவர்களை உதைத்து இருக்கிறார்கள். அதோடு அவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். அதற்கு ஆன்டி செமிட்டிசம் அவேர்னஸ் ஆக்ட் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். 320 பேர் அதற்கு ஆதரவாகவும் 91 பேர் எதிராகவும் ஓட்டு வாக்களித்திருக்கிறார்கள். அதாவது இவங்க அந்த பிளாக் லைவ்ஸ் மேட்டர்ஸாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே எவ்வளோ ஓட்டு பெறுதுங்கிறத பற்றி நமக்கு எந்த இதுவும் இல்லை. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு கட்டத்தில் இஸ்லாமோபோபியாவுக்கு எதிரான 320 வாக்குகள் போட்டு பெருசாக நிறைவேற்றிச்சு. இது தேவையில்லைன்னு சொன்ன ஒரு சகோதரியை வந்து பைத்தியம்னு சொன்னானோ, பே பிடிச்சிருக்கு நான் கடைசியில் அந்த அம்மாவுடைய வாக்கு தான் நிலைத்தது என்பது உண்மை. ஆனால் இப்போ இவர்கள் மாணவர்களை இப்படி கண்ணை மூடிக்கொண்டு பல்கலைக்கழகத்தை விட்டு வெளியேற்றுகிறார்கள், கைது செய்கிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். இதுக்கு எதிரொலியாக என்ன நடக்குன்னா, மாணவர்கள் அடங்கி போகல, அவங்க பெரிய அளவில் இது பண்ணுறாங்க. இதில் நெஞ்சை தொடக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், காசால உள்ள குழந்தைகள் அந்த மாணவர்களுக்கு நன்றி சொல்லி இருக்கிறார்கள். அந்த நன்றி சொல்லையில் ஒரு வார்த்தை ரொம்ப நெஞ்சை தொடுவதாக இருக்கிறது. அதில் ஒன்று, your support is very important for us. அடுத்த வரி, your support gives us strength to stand against the Israeli killings. இஸ்ரேலுடைய கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக நிற்பதற்கு நீங்கள் காட்டுகின்ற ஆதரவு எங்களுக்கு உணர்வையும் உற்சாகத்தையும் பலத்தையும் தருகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்தது, இந்த இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஆன்டி செமிட்டிசம் அவேர்னஸ் ஆக்ட் இருக்கு பத்தியலா, அது வந்து இஸ்ரேலுக்கு எதிராக, the state of இஸ்ரேலுக்கு எதிராக பேசினாலும் அது தண்டனைக்குரிய குற்றம் என்று அறிவித்திருக்கிறது. யூதர்களை கலெக்டிவாக பேசக்கூடாது, ஹேட் ப்ராபகேஷன் கூடாதுங்கிறது அந்த ஆக்டோட ஒரு பகுதி. ஹேட் ப்ராபகேஷன் நடந்து பிளாக் லைவ்ஸ் மேட்டர்ஸ்னு ஒரு பெரிய அமைப்பு கருப்பர்களாக போராடி கொண்டு இருக்கும் போதே அமெரிக்காவினுடைய காவல்துறையினர் கருப்பர்களை கொலை செய்கிறார்கள், நடுவீதியிலே போட்டு அடித்து கொல்லுகிறார்கள். இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. ஆனால் அங்கே ஆன்டி ஹேட்ரட் லாஸ்லாம் ஒன்றும் அங்கே வேலை செய்யலை. இப்போ இஸ்ரேலை உளுந்து உளுந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நேற்று பிளிங்கன் வந்து இஸ்ரேலில் இருக்கிறான். அந்த நேரத்தில் இந்த மாதிரி செய்திகளை ராஜினாமா பண்ணிட்டாரெல்லாம் வந்தது. அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தி. அடுத்தால இந்த பிளிங்கன் இங்கே இருக்கும்போது அமெரிக்காவில் என்ன நடக்குன்னா, இஸ்ரேலை யாராவது தூற்றி பேசினால், இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுத்தால் அவர்களை கைது செய்வோம் என்று சட்டம், தண்டனைக்குரிய குற்றத்தை செய்து விட்டார்கள் என்று சிறையில் அடைப்போம் என்று சட்டம் வருகிறது. சகோதரர்களை, இவர்கள் இந்த ஹோலோகோஸ்டுக்கு எதிராகவும் ஐரோப்பிய நாடுகளில் நிறைய சட்டங்கள் இருக்கிறது. ஹோலோகோஸ்ட் நடக்கலைன்னு எவனு சொன்னால் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். அதை நடக்கலைங்கிறத ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ண நிறைய ஆய்வாளர்கள் சிறைக்கு தான் சென்று இருக்கிறார்கள். இதுதான் ஐரோப்பாவும் அது பேசக்கூடிய மனிதாபிமானமும் அது பேசக்கூடிய ஜனநாயகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த இப்போ புரொட்டஸ்ட்டு இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பேசப்படு. நேற்று நெதன்யாஹூ ரிசைன் பண்ணாங்கங்கிறதுக்கு இந்த புரொட்டஸ்ட் தான் சொன்னாங்க. அமெரிக்காவில் போராடினா அவனுக்கு என்ன வந்தது? அவன் வீட்டை சுற்றி கொளுத்துனாங்க, அதுக்கே அவன் கவலைப்படல. அடுத்தால ஹாஸ்டேஜஸ் இஷ்யூக்கு வந்தீங்கன்னா அங்கே ஒரு மினிஸ்டர், அதாவது இஸ்ரேலி செட்டில்மெண்ட் மினிஸ்டர், வந்தேரிகளை குடியமர்த்துற அந்த மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸ் இப்போ உள்ள பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் 33 பேரை தான் நாங்கள் வெளியிலே விடுவோம் முதல் கட்டமாகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 33 பேரை வெளியில கொண்டு வரதுக்கெல்லாம் நாங்கள் யுத்தத்தை நடத்த முடியாதுன்னு சொல்லி அந்த போராளிகளுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார். அதற்கு எதிராக ஒரு போராட்டம் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் அவர் வந்து சியோனிஸ்டு அல்லது ஒரு அமெரிக்காவினுடைய நிர்வாகிகளில் ஒருவரை போல பேசியிருக்கிறார். நான் என்னுடைய வார்த்தைகளை பின்வாங்க மாட்டேன், 33 பேருக்காக நாம் இவ்வளோ பெரிய யுத்தத்தை, எந்த பெரிய யுத்தம், இவ்வளோ பெரிய யுத்தத்தை விட்டு கொடுக்க முடியாதுன்றீங்க. என்ன பெரிய யுத்தம் நடத்திட்டீங்க? அது ஜெனோசைட். நேற்றும் கூட, நேற்று தான் இறந்ததில் மிகவும் குறவுன்னு நினைக்கிறேன். 33 பேர் இறந்துருக்காங்க, 57 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மொத்தமாக நேற்று வரைக்கும் அல்லது இன்னைக்கு காலையில் வரைக்கும் 34,568 பேர் இறந்திருக்கிறார்கள். 77,765 பேர் காயம்பட்டிருக்கிறார். இதில் காணாமல் போனவர்கள் 10 பேர். இந்த சிஃபா ஹாஸ்பிட்டல் இங்கெல்லாம் இருந்து இது பண்ணவங்க இந்த லிஸ்ட்டில் சேரலைன்னு நினைக்கிறேன். 196 ஜேர்னலிஸ்ட்டை கொலை செய்திருக்காங்க. 456 ஹெரிட்டேஜ் சைட்டெல்லாம் அழிச்சிருக்காங்க. இதை தவிர நீங்கள் என்ன யுத்தம்னு என்ன பண்ணிட்டீங்க? ஹமாஸ் இன்னும் வீரியத்தோடு போராடி உங்களை பின்னுக்கு தள்ளி பின்னுக்கு தள்ளி இப்போ கடைசியில் காசா என்கிளேன்னு சொல்லக்கூடிய காசா வளைவுக்கு வெளியில் வந்து பல குடியிருப்புகளை அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமானது. அடுத்தது சீஸ்ஃபயர். சீஸ்ஃபயருக்கு வந்தால் இப்போ பிளிங்கன் வந்து கத்தருக்கு காலில் விழுவதுக்கு பதிலாக ரியாது காலில் விழுந்து ஒரு கத்தரோட தொடர்பு கொண்டு இப்போ இஸ்ரேலுக்கு வந்திருக்காரு. இனி எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும்னு சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் அவர் உறுதியாக நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்பதை உறுதி செய்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இப்போ இந்த சீஸ்ஃபயரில் என்னன்னா, முதல்ல 33 பேரை விடுவாங்க முதல் 12 நாட்களுக்குள்ளால. ஒவ்வொரு ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை வெளியிடும் போது மொத்தத்தில் 33 அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவார்கள் ஹமாஸ் போராளிகள். ஒவ்வொரு பேருக்கும் 20 பேரை இஸ்ரேல் விடணும். இது ஒரு 12 நாளைக்கு. இந்த 12 நாட்களும் வான்வழி தாக்குதல் அது இது எதுவுமே வச்சுக்கிடக்கூடாது இஸ்ரேலு. ஏன்னா ஒரு அமைதியான சூழ்நிலைகள் தான் அந்த மக்களை கொண்டு வந்து ஒப்படைக்க முடியும் என்று. அடுத்தால அந்த 12 நாளைக்கு பிறகு 42 நாள், 42 நாள், 42 நாள். நான் அதை தனியான ஒரு காணொலியில் போட்டிருந்தேன். இது 45 நாளை 42 நாளாக குறைச்சிருக்காங்க. முதல்ல இஸ்ரேலிய படைகள் ஏதாவது ஒரு முக்கு மூலைக்கு போயிடணும், அதுக்கப்புறம் காசா விட்டு ஃபுல்லாக வெளியில் போய்விட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு 5 வருஷத்துக்குள்ளால இடிக்கப்பட்ட மொத்த காசா பகுதியை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்.
என்ன சொல்லியிருக்காங்க. இதில் இன்டர்நேஷ்னல் எய்ட் ஏஜென்சிஸ் வந்தால் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இடித்தவர்கள் அதை கட்டித்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் சரண்டரு, அதனால் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன நெதன்யாஹூ இப்போ வந்து அதாவது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் அங்கிற மாதிரி தான் பேசியிருக்கிறார். அதனால் தனி குழுக்களை திரும்ப திரும்ப அனுப்புகிறார். அமெரிக்கா வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, பிரான்ஸை வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஆனாலும் ஹமாஸ் போராளிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்க முதல்ல முற்றா காசால இருந்து வெளியில போயிடணும்னு சொன்னவங்க, நீங்கள் ஏதாவது ஒரு முக்கில் போய் ஒளிஞ்சுக்கிடுங்க, ஏதாவது எந்த தாக்குதலும் நடத்தாமல் இருந்தால் 33 பேரை விடுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது 50 வயதுக்கு மேற்பட்டவர்களை மட்டும்தான் விடுவோம். அதில் 33 பேரோட பேரை தந்திருக்கோம். நீங்கள் யாரையெல்லாம் விடணுங்கிறத ஒரு பட்டியல் இனிமே அவங்க கொடுப்பாங்க. யார் இஸ்ரேல் யாரையெல்லாம் விட வேண்டும் என்பதை ஹமாஸ் ஒரு பட்டியல் கொடுக்கும். அந்த பட்டியல் படி விட வேண்டும். அப்படி இருந்தால் சீஸ்ஃபயரை ஒத்துக்கிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ அடுத்தால சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, நேற்று சவுதி வந்து நெஞ்சுரம் காட்டியதுன்னு நம்ம சொன்னோம். அதில் இன்னொரு படி அது மேலே போயிருக்கு. பிளிங்கன் அங்கிருந்து போன பிறகு ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அது என்னன்னா, நம்ம சவுதி அரேபியா, இஸ்ரேலு, அமெரிக்கா 3 பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுவோம்னு சொன்னோம். இப்போ பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு வேண்டும் என்பதை இஸ்ரேல் ஒத்துக்கொள்ளாதனால அந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் வேண்டாம், அமெரிக்காவும் சவுதியும் மட்டும் போடுவோம் சொல்லியிருக்கேன். இதில் சைனா வந்து சொல்லுது, நீ அமெரிக்காவில் என்னமெல்லாம் எதிர்பார்க்குறியோ அதை விட அட்வான்ஸ்டு ஐட்டங்கள்லாம் நான் தரேன், உனக்கு நியூக்ளியர் சிவில் எனர்ஜி வேணும்னா அதையும் நான் தரேன்னு சொன்ன பிறகு இவன் அமெரிக்கா காலில் தான் கொள்றான். ஏன்னா அமெரிக்கா பிளிங்கன் வந்து பேசினாங்கிறத விட மிரட்டிட்டு தான் போயிருப்பான். அவன் போன பிறகு தான் இஸ்ரேலை விட்டுக்கிட்டு ஒப்பந்தம் போடுவோங்கிறத சொல்லியிருக்காங்க. அவனுக்கு இஸ்ரேலை ரெகக்னைஸ் பண்ணணும் என்கிற இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்கணும் சவுதி அரேபியாங்கிறதான் டிமாண்டு. அந்த டிமாண்டுக்கு இப்போ ஒரு பெரிய குழப்பம் வந்திருக்கு. இனிமே ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் குழப்பினார்னா சவுதி வந்து அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, இந்த மதில் மேல் பூனை மாதிரி ஏதாவது அறிக்கைகள் விடும். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் தைரியமாக ரெண்டாவது ஒரு பாலஸ்தீன தனி சுதந்திரம் பெற்ற நாடு தான் இதற்கு தீர்வு என்பதை தெளிவாக சொல்லி இருப்பதாக இந்த மொத்த குழப்பத்திலே இருந்து, சவுதியினுடைய குழப்பத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது ஜோர்டான் வந்து, ஜோர்டானுடைய அப்துல்லா வந்து இத்தாலிக்கு அங்கங்கெல்லாம் போறாராம். இவன் தான் மிகப்பெரிய முனாஃபிக்கு. இவனை வந்து இப்போ த பெட்ரேயர் ஆஃப் அரப் காசுன்னு சொல்லியே பேர் வச்சுட்டாங்க. கிங் அப்துல்லா ஆஃப் ஜோர்டானை the betrayer of Arab cause, அரபுகளுடைய லட்சியங்களை பாலடிக்கிற மிகப்பெரிய முனாஃபிக் என்று சொல்லி இருக்கிறார்கள். துருக்கி செய்கிற முனாஃபிக் தனத்துக்கு அளவு கிடையாது. அவங்களும் ஒரு பாலஸ்தீன தனி ஸ்டேட்டு தான். எப்போ 1948 ஐக்கிய நாடுகள் சபை சொன்ன தீர்மானத்தை இப்போ எல்லாரும் உளறிட்டு இருக்கான்.
பாலஸ்தீனர்களுக்கு தனி நாடு வேணும், தனி நாடு வேணும். அப்போ இது வரைக்கும் 75-80 வருஷமாக என்ன நடந்ததுங்கிறத நம்ம யூகித்து பார்க்க முடிகிறது. ஈராக்கிய ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன செய்யிருக்காங்கன்னா, கோலானை இலியாட்டையும், கோலான் ஹைட்ஸையும் தாக்கியிருக்காங்க, இலியட்டையும் தாக்கியிருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் கொலம்பியாவினுடைய பிரசிடென்ட் கவுட்ரஸ் பீட்ரோ சொல்லியிருக்காரு, இன்னையில இருந்து இஸ்ரேலோட எந்த உறவும் நாங்கள் வைத்துக் கொள்ள மாட்டோம். இப்போ இஸ்ரேல் ஒரு தனிப்பட்ட, அதாவது செக்ரிகேட்டட் கண்ட்ரியாக மாறுது. உலகம் முழுவதுமே வெறுப்புக்குரிய ஒரு நாடு உண்டு என்றால் அது இஸ்ரேல். அது அதிகமாக நேசிக்கிற ஒரு நாடு இந்த இஸ்ரேலை அமெரிக்கா என்று ஆகிவிட்டது. அதனால் அமெரிக்கா இப்போ யாருமே பெரிதாக பொருள்படுத்துறது இல்லை. அடுத்தால ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க பாருங்க. International court of justice, criminal court வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணணும்னு சொன்னதை இஸ்ரேலு நேற்று அமெரிக்கா சொல்லிச்சு, ரெண்டு சபையும் நாங்கள் ஒன்றா இருக்கோம், நீ வாரண்ட் இஷ்யூ பண்ண விட மாட்டோம்னு. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கேன்னா, எவன் வாரண்ட் இஷ்யூ பண்ணானோ அவனை நாங்கள் தாக்குவோம்னு சொல்லியிருக்கோம். எந்த அளவுக்கு இருக்கு பற்றியெல்லாம் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். நம்ம ஊரில் ஒரு தீர்ப்பு கொடுக்குற நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாருன்னா அதுக்கு மேலே அப்பீல் அப்பீல் அப்பீல்னு தான் போவாங்க. இவன் நேரே மிரட்டவே செய்கிறான். அதோட பாலஸ்தீனன் அத்தாரிட்டியை நான் அழிச்சிருவேங்கிறான், இந்த கேஸுக்கெல்லாம் எவிடன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. ஆக இவங்க இன்டர்நேஷ்னல் யூனிட், இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸை, அதாவது மக்களெல்லாம் உலக மக்கள்லாம் பெரிய உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் போல் ஐசிசியை வந்து மதிக்கும் போது அவன் நான் எனக்கு எதிராக வாரண்ட் இஷ்யூ பண்ணால் உன்னை தொலைச்சிருவான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்கேன்னா இந்த இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு இனி உலகத்தில் என்ன மரியாதை இருக்கும்? அப்போ அதெல்லாம் ஒரு பாசிஸ்ட்டு சியோனிஸ்ட்டு தத்துவங்களாக மாறி விடுகிறது. இது இன்னொரு விதத்தில் பார்த்தா இந்த அமைப்புகள் இனி எடுபடாமல் போகும். இதெல்லாம் இஸ்லாமிய உலகத்துக்கு எதிராக ஒன்று திரண்ட அமைப்புகள் தான் என்பது மக்கள் மத்தியிலே தெளிவாகிவிட்டது. இது போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என சொல்லுவோம். அடுத்தல ஹிஸ்புல்லா, கபூர் சுதாலா செட்டில்மெண்ட், இப்படி நிறைய செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு. இஸ்ரேலோடைய உட்பகுதியில் நிறைய போயிருக்காங்க. இது வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 719 மிசில் அடிச்சிருக்கோம். இதில் லட்சக்கணக்கில் நார்தன் காசாவில் இருந்த, நார்தன் இஸ்ரேலில் இருந்தவங்களை நாங்கள் வெளியேற்றி இருக்கிறோம், அந்த குடியிருப்புகளை அழித்திருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஹவுத்தீஸை நேற்று யூகேயும் யூஎஸும் சேர்ந்து தாக்கியிருக்கு. அதுக்கு ரிவெஞ்சாக ஒரு 4 கப்பலை தாக்கி இருக்கிறாங்க. அது நாங்கள் வந்து எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டோம். இனி அமெரிக்காவினுடைய சொத்துக்களை அந்த ரெட் சீல இருந்தோ மெடிட்டரேனியன் சீல இருந்தோ அதை மீட்டுக்கொள்ள முடியாத அளவுக்கு நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள், புது புது ஆயுதங்களோடு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு டைமென்ஷனையும் கடந்து போகிறது. நெத்தன்யாஹூ ராஜினாமா பண்ணாவிட்டாலும் அவர் அத்தகைய ஒரு நிலை இஸ்ரேலில் இருக்கிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.